நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
அட அம்முக்குட்டி, இங்க வெளியே தான் உட்காந்துருக்கீங்களா? பாட்டி உங்களை உள்ள ரூம்ல எல்லாம் போய் பார்த்துட்டு வரேன் தெரியுமா?
அது பாட்டி, நாங்க அப்பா வராடா பாத்துட்டு இருக்கோம்.
ஓ, அப்பா வராரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? என்னம்மா ஐஷு, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் அவனை காணோம்? அது அத்தை, ஏதோ முக்கியமான வேலைன்னு போனார் அத்தை, இன்னும் காணோம், என்னன்னு தெரியல. ஆ சரி சரி சரி, வந்துருவான். நாங்கள் வந்த விஷயம் தெரியும்ல? ஆ நான் ஃபோன் பண்ணி சொன்னத்த. அப்புறம் மாமா எங்கேயோ வெளியே போயிருக்காருன்னு சொன்னீங்க, அவர் எங்கத்த போயிருக்காரு? அவர் எங்க போயிருக்காருன்னு தெரியல. அப்ப நம்ம கிட்ட வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரே, அப்ப போனவர் தான். இங்க ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போயிட்டு இருந்ததுனால இங்க பக்கத்துல யாரெல்லாமோ ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்காரு. அவங்க கூட எங்கேயாவது பேசிட்டு இருப்பாரு, வந்துருவாரு.
பாட்டி, தாத்தா ஃப்ரெண்டுங்க கூட பேச போகல. பாப்பாக்கு சோக்கி பல்லு எல்லாமே வாங்க போய்க்காடு.
இங்க பத்தியா இவள? அது சரி, சொல்ல முடியாது. இனி இப்ப தாத்தா உனக்கு சாக்லேட்டு பலூன் எல்லாம் வாங்குறதுக்கு தான் போயிருந்தாலும் போயிருப்பாரு. உன் அப்பாவையும் இன்னும் காணோம், உன் தாத்தாவையும் இன்னும் காணோம். சரி, ரெண்டு பேரும் வரும்போது வரட்டும். அப்புறம் விளையாண்டு விளையாண்டு மேலெல்லாம் ஒரே வேர்த்திருக்கும்ல, நான் உன்னை குளிக்க வைக்கிட்டா? இல்ல தானே, இப்பதான் அவளை குளிக்க வச்சு ட்ரெஸ் மாத்தி விட்டேன். ஓ அப்படியா, குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு தான் உட்காந்துருக்கியா?
ஓ குச்சிட்டனே, சோப்பு தேய்ச்சி தேய்ச்சி குச்சேன்.
சோப்பு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சியா? சரி சரி.
ஆ குச்சி டச்செல்லாம் போட்டு கிப்பெல்லாம் குட்டிட்டேன்.
ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளிப்பெல்லாம் குத்தி என் பேத்தி அழகா இருக்கியே.
அப்புறம் தலையில ஜுண்டி போட்டா இன்னும் அழகாக்கும். ஜுண்டி போட்டு பூ வைக்கணும்.
ஜுண்டி போட்டு பூ வைக்கணும், ஜுண்டி போட்டு பூ வைக்கணும்னு என் புள்ள எவ்வளோ நாளா சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனா உன் அம்மாவும் அப்பாவும் எப்ப பார்த்தாலும் உனக்கு முடிய வெட்டி வெட்டி விட்டுறாங்க. அது சரி, இப்ப வெயில் காலங்கிறதுனால சூடாக வேண்டான்றதுக்காக வெட்டி விட்டுருப்பாங்க. வெயில் காலம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் முடிய நல்லா பெருசா வளர்த்திட்டு அதுக்கப்புறம் பாட்டி உனக்கு ஜுண்டி போட்டு பூ வச்சு தரேன்.
முடி பதிச்சா இருந்தாதான் ஜுண்டி போட முடியுமா?
ஆமாண்டி தங்கம், முடி பெருசா இருந்தா தானே ஜுண்டி போட முடியும். இத்தனோடு முடிய வச்சுக்கிட்டு உனக்கு எப்படி ஜுண்டி போட முடியும்?
அப்படின்னா அம்மாக்கு பெரிய முடி இருக்குல்ல, அம்மாக்கு ஜுண்டி போடுங்க.
என்னது, அம்மாவுக்கு ஜுண்டி போடணுமா?
அம்மா அம்மாக்கு ஜுண்டி போட்டு பூ வச்சுவீங்க.
பாத்தி ஐஷுவில, உனக்கு ஜுண்டி போட்டு பூ வைக்கணுமா? அது ஒன்றும் இல்லை, நாங்கள் வரும்போது உனக்கு பூ வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த பூவை பார்த்துருப்பா, அதனாலதான் அதை வச்சு விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அம்மா அங்க உள்ள இருக்கிற பூவு அது பாப்பாக்கு வச்சு விடணும், அம்மாக்கு ஜுண்டி போட்டு வச்சு விடணும்.
சரி சரி இரு, எடுத்துட்டு வந்து உனக்கும் வச்சு விடுறேன், உன் அம்மாக்கும் வச்சு விடுறேன், போதுமா? ஐயோ தான் வேணத்த, இப்ப தூங்க போற நேரத்துல அதெல்லாம் எதுக்கு, அது நாளைக்கு வச்சுக்கலாம். அவ இப்படிதான் சும்மா ஏதாவது கேட்டுட்டு இருப்பா.
அட இருக்கட்டும்மா, குழந்தை பாவம் ஆசையா பூ வச்சு விடுங்கன்னு கேக்குது, முடியாதுன்னு சொல்ல முடியும்? இனி நாளைக்கு வரைக்கும் அந்த பிள்ளை அந்த பூவையே பார்த்துக்கிட்டு கேட்டுட்டே இருக்கும். கொஞ்சம் தானே இரு, கொண்டு வந்து வச்சு விடுறேன். இருடி அம்மு, பாட்டி உனக்கு பூ எடுத்துட்டு வந்து வச்சு விடுறேன்.
பாப்பாக்கு பூ வைக்கணும், அம்மாக்கு பூ வைக்கணும்.
சரி சரி, பாப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வரேன் இரு. ஐயோ அத்தை, எனக்கெல்லாம் வேணத்த, அவளுக்கு மட்டும் வேணா கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்து வச்சு விடுங்க. அட பரவாயில்ல மகேஷ், கொஞ்சம் தானே, பிள்ளை உனக்கும் வச்சு விடுன்னு சொல்லுது. அவ ஆசை கேட்கவாவது கொஞ்சமா வச்சுக்க. இரு எடுத்துட்டு வர ரெண்டு பேருக்கும். ஏரியா, இப்ப தூங்க போற நேரத்துல உனக்கு பூ வேணுமா?
ஏன் தூங்கும் போது பூ வச்ச கூடாதா?
ஏ தூங்கும் போது யாராவது பூ வைப்பாங்களா? தூங்கும் போது பூ வச்சா அது வேஸ்டா தானே போகும்.
ஆ, அப்பனா அப்பா மட்டும் எப்ப பார்த்தாலும் நைட்டு தூங்கும் போதே பூ வாங்கிட்டு வந்து வச்சு விடாதுல்ல, அப்ப மட்டும் வேஸ்ட் ஆகாதா?
ஐயோ கடவுளே, இவகிட்ட போய் சொன்ன பாரு.
சொல்லுங்கம்மா, நைட்டு பூ வச்சா வேஸ்ட் ஆகும்னா அப்பா மட்டும் ஏன் வச்சாங்க?
ஐயோ ரியா, தெரியாம சொல்லிட்டேன். இப்ப என்ன உனக்கு பூ வச்சுக்கணும் அவ்வளவுதானே? இப்ப உன் பாட்டி கொண்டு வருவாங்க, வச்சுக்க, போதுமா?
ஆ சரி, அழுவாதீங்க. பாட்டி பாப்பாக்கு மட்டும் இல்ல அம்மாக்கு கொண்டாடுவாங்க, வச்சுக்கோங்க.
ஐயோ நீ வேற ரியா, நானே இன்னும் உன் அப்பாவை காணோன்னு பயந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் பயக்குங்க? அப்பா ஆஸ்பத்திரிக்கு எல்லாருக்குமே ஊசி போட போயிடுக்காங்க, ஊசி போட்டுட்டு இப்ப வந்துடுவாங்க.
ஐயோ அவர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தா நான் இவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. அப்பா அம்மாவை சமாதானப்படுத்துறேன்னு போனாரு, போய் என்ன பேசினாரு, அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு எதுவுமே தெரியல. நல்லபடியா பேசிட்டு வர்றதா இருந்தா முன்னாடியே வந்திருப்பாரு, ஆனா இவ்வளோ நேரம் ஆகியும் காணோம். கோவப்படாதீங்கன்னு அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்புனேன். இனி அங்க போய் அப்பா ஏதாவது சொல்லி இவர் கோவப்பட்டு ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சானும் தெரியல.
மைனா, அம்மா உனக்கும் முகிலுக்கும் இட்லி ஊட்டி விடுறேன், சாப்பிடு. இல்ல எனக்கு வேண்டாம். அம்மா, அப்பனா எனக்கும் வேண்டாம். மைனா வேண்டாம் நல்லா சொல்லக்கூடாது. பாரு, நீ வேண்டானதும் முகிலும் வேணாங்கிறான். நீ சாப்பிட்டதான் முகிலும் சாப்பிடுவான். நான் உங்க ரெண்டு பேருக்குமே ஊட்டி விடுறேன். நீ ஒரு வாய் முகில் ஒரு வாய் சாப்பிடணும், சரியா? இல்ல வேண்டாம், நீங்க எனக்கு ஊட்டி விட வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன். ஏன் மைனா ஏன் வேணாங்கிற? எப்பவுமே அம்மா தானே உனக்கும் முகிலுக்கும் சேர்த்து ஊட்டி விடுவேன், இப்ப ஏன் என்ன ஊட்டி விட வேணாங்கிற? இல்ல வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன். ஏன் மைனா, நான் உன் அம்மா தானே, நான் உனக்கு ஊட்டி விடக்கூடாதா? இல்ல வேண்டாம். மைனா இன்னும் என்ன அம்மாவா ஏத்துக்கல. ஏன் மைனா, எப்ப மைனா பழைய மாதிரி என்ன அம்மான்னு கூப்பிடுவ?
கயல்,
சக்தி பாருங்க சக்தி மைனாவை. நான் தானே சக்தி எப்பவுமே மைனாக்கும் முகிலுக்கும் ஊட்டி விடுவேன். இப்ப நான் இட்லி ஊட்டி விடுறேன்னு சொல்றேன், மைனா வேண்டான்னு சொல்றா சக்தி.
மைனாச்செல்லம், ஏன்டா அம்மா ஊட்டி விடும்போது வேணான்னு சொல்ற?
அப்பா, அது சட்னி காரம் அடிக்குது, அதான் அக்கா வேணாம் சொல்லிட்டா. அம்மா கிட்ட சக்கரை போட்டு தர சொல்லுங்க.
டேய் முகிலு, நீ கொஞ்சம் சும்மா இருடா. மைனா என்னடா, அம்மா தானே எப்பவுமே உங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுவாங்க, இன்னைக்கு ஏன் வேணாங்கிற? சரி அப்பா ஊட்டி விடுறேன், சாப்பிடுறியா?
இல்ல வேண்டாம். என்ன சக்தி இது? மைனா இப்படி இருக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. எப்ப சக்தி மைனா பழைய மாதிரி நம்ம கிட்ட பேசுவா?
கையல் கொஞ்சம் பொறுமையா இரு கையல், அவ குழந்தை தானே, அவ புரிஞ்சுக்கிட்டு சரியாகிறதுக்கு நம்ம தான் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். சரி மைனா, நம்ம வெளியே போயிட்டு வரலாமா?
அப்பா எங்க போறோம்? நானும் வரேன்.
டேய் நீ ஒன்னும் வர வேண்டாம், உன்னை யார் கூட்டு போறது, அமைதியா வீட்டுல இரு. மைனா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாமா?
இல்ல நான் வரல.
ஏன்டா மைனா, நைட்டு பைக்ல வெளியில போகணும்னா உனக்கு பிடிக்கும்ல? நிறைய தடவை அப்பா கூட அப்பா நைட்டு நம்ம வெளியில ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்னு கேப்பல்ல. இன்னைக்கு அப்பா உன்னை பைக்ல வெளியே கூட்டிட்டு போறேன், வா.
அப்பா பைக்லயாப்பா? நானும் வரேன்ப்பா, நானும் வரேன்ப்பா. நம்ம அப்படியே ஜாலியா போலாம்ப்பா. அங்க கூட ஒரு சமோசா கடை இருக்குல்லப்பா, அங்க இருந்து எனக்கு சமோசா வாங்கி தாங்கப்பா. அங்க சமோசா நல்லா இருக்கும்.
டேய் அடங்க மாட்டியா நீ? வாயிலேயே போட்டேன்னு வெயி, இந்த ராத்திரியில உனக்கு சமோசா வேணுமாமா? உன்னையெல்லாம் கூட்டு போக முடியாது, அமைதியா என் அம்மா கூட வீட்டுல இரு, நானும் மைனாவும் போயிட்டு வரோம்.
வர மாட்டேங்கிறவள வா வான்னு கூப்பிடுறாங்க, வரேன்னு சொல்றவன வேண்டாங்கறாங்க.
கையல் நீ முகிலுக்கு சாப்பாடு கொடு, நான் மைனாவை வெளியே கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி சக்தி. ஓஹோ, என்ன கழட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் ஜாலியா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வர போறாங்க போல. அவ சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறதுனால தான் அவளை மட்டும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. அப்ப நானும் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்க போறேன். எனக்கும் இந்த காஞ்சி போன இட்லி வேண்டாம். அம்மா, நானும் சாப்பிட மாட்டேன், எனக்கும் ஒண்ணும் சாப்பாடு வேண்டாம்.
டேய் உனக்கேண்டா வேண்டாம், ஒழுங்கு மரியாதையா சாப்பிடு.
ஏ அதெல்லாம் முடியாது. அவ வேண்டாம்னு சொல்லும்போது மட்டும் வெளிய கூட்டிட்டு போறீங்கல்ல, எனக்கும் வேண்டாம், என்னையும் வெளிய கூட்டிட்டு போங்க.
டேய் ஒழுங்கா சாப்பிட்டு பேசாம போய் படுத்து தூங்கு, தேவையில்லாம அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அடிச்சு பல்ல கழட்டிடுவேன்.
ஹை பாட்டி, பூ எடுத்துட்டு வந்துட்டீங்களா? பாப்பாக்கு வச்சிடுங்க.
ஆ இரு இரு, வச்சு விடுறேன்.
ஹை பாப்பாக்கு பூ வச்சாச்சு.
ஆமாண்டி பட்டு, தங்கத்துக்கு பூ வச்சாச்சு, தங்க மயில் மாதிரி இருக்க.
தங்க வாயில் இல்ல, தங்க குட்டி.
சரி சரி தங்க குட்டி. சரி இப்போ உனக்கு தலையில அழகா பூ வச்சாச்சுல, இனி உன் அம்மாவுக்கு தலையில பூ வச்சு விடுவோமா?
ஆ வைக்கலாம், ஆனா ஜுண்டி போட்டு தான் வைக்கணும்.
ஜுண்டியா? ஐயோ அம்மு, அம்மாவுக்கு ஜுண்டி எல்லாம் போட முடியாதுடா. சரி வேணும்னா உன் ஆசைக்காக தலையை பின்னி பூ வச்சு விடுவோமா? ஐயோ அத்தை, அதெல்லாம் வேணாத்த, அவ சொல்றான்ட்டு. நீங்க பூ கொடுங்க, நானே வச்சுக்கிறேன். அட பரவாயில்ல மைஷு, இருக்கட்டும், நான் வச்சு விடுறேன். அப்புறம் இப்படி முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு இப்படியே பூ வச்சா நல்லாவா இருக்கும்? நல்லா அழகா பின்னி போட்டு பூ வச்சா தானே நல்லா இருக்கும். இரு நான் தலை சீவி விடுறேன். ஐயோ அத்தை வேணாத்த, பரவாயில்ல. அட ஏமா வேணாம் வேணாங்கிற? நான் உனக்கு தலை சீவி பூ வச்சு விடக்கூடாதா? ஏன் உன் அம்மா தலை சீவி பூ வச்சு விட்டா நீ வேண்டான்னு தான் சொல்லுவியா?
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லை அத்தை. சரி வச்சு விடுங்க. இங்க பாருமா ஐஷு, இதுக்கப்புறம் நான் இங்க இருந்து உன்னைய பாத்துக்க போறேன். அது செய்யாதீங்க அத்தை, இது செய்யாதீங்க அத்தைன்னு எதையுமே நீ சொல்லக்கூடாது. எனக்கு என்னெல்லாம் தோணுதோ, உன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் உன்னை பாத்துக்குவேன், சரியா? சரிங்க அத்தை. சரி இரு, உனக்கு தலைச்சீவி பின்னி பூ வச்சு விடுறேன்.
ஹை, பாட்டி அம்மாக்கு ஜுண்டி போட்டு பூ வச்சு போடாங்க.
ஆ, பாட்டி அம்மாக்கு தலை அழகா பின்னி பூ வச்சு விடுறேன். உனக்கும் இந்த மாதிரி முடி பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கும் பாட்டி அழகா ஜுண்டியெல்லாம் போட்டு பூ வச்சு விடுறேன், சரியா?
ஆ சரி பாட்டி.
ஐயோ என்ன இவரை இன்னும் காணோம், நேரம் ஆக ஆக ரொம்ப பயமா வேற இருக்கு. ஆமா என்னவோ அப்பாவையும் தாத்தாவையும் இன்னும் காணோம். ஆறு மணி ஆகுது, நோம்பு திறக்கிற நேரமாச்சு, நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும்னு தெரியுதா? ஆமால, ஆறு மணி ஆச்சு, நோம்பு திறக்கிறதுக்குள்ள எப்படியும் வீட்டுக்கு வந்துருவாரு. ஆனா இன்னும் காணோம்னா அப்ப அங்க ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
ஹை, பாட்டி அம்மாக்கு அழகா துண்டி போடாங்க. பாப்பாக்கு பெரிய முடி வந்தப்பறம் இதே மாதிரி பெரிய துண்டி போடுவனே.
ஏ அம்மு தங்கம், அம்மாக்கு தலை அழகா பின்னியாச்சு, இப்ப பூ வைக்கலாமா? ஐஷு அந்த பூவை கொடுமா. மடி ஐஷு. ஆ அத்தை. என்னம்மா என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? பூவை கொடுன்னு சொன்ன தலையில வச்சு விடுறேன். ஆ இந்தாங்க அத்தை.
என்ன வீட்டுக்குள்ள வரும்போதே பூகம்பம் வெடிச்சிருக்கும்னு நினைச்சிட்டு வந்தா வீடு என்ன ரொம்ப அமைதியா இருக்கு. ஐஷு வேற ரொம்ப கூலா உட்காந்துருக்கா. அப்போ ஒருவேளை நடந்த எதுவுமே அவளுக்கு தெரியலையோ?
டேய் வாடா, என்ன இவ்வளோ நேரம்? நோம்பு திறக்க நேரமாச்சு, உன்னையும் உன் வாப்பாவையும் இன்னும் காணுமேன்னு நாங்க ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஓ, வாப்பா இன்னும் வரலையா? அதான் அவளுக்கு விஷயம் தெரியல. இப்ப வாப்பா மட்டும் வந்து அங்க நடந்த பிரச்சனையா சொல்லியிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு இவ்வளவு கூலாவா உட்காந்துருப்பா, பத்ரகாளியால மாறி இருந்திருப்பா.
டேய் வந்ததே லேட்டு, இன்னும் என்னடா வெளியவே யோசிச்சு நின்றுட்டு இருக்க? உள்ள வா, நோம்பு திறக்க நேரமாச்சுல, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ சரிடா, உன் வாப்பாவை வேற இன்னும் காணோம், நான் அவருக்கும் போய் ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கறேன். எங்க என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ நேரம்? அப்பா கிட்ட பேசுறேன்னு போனீங்க, என்னாச்சுங்க?
ஐயோ, நடந்ததெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப டென்ஷன் ஆவாளே. இவளை சமாதானம் பண்ணணும்னா நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் முடியாது. ஃபர்ஸ்ட் போய் நோன்பு திறந்துட்டு வந்துருவோம், அதுக்கப்புறம் இவளை சமாதானப்படுத்திக்கலாம். ஆ ஐஷு, அது நோன்பு திறக்கிறதுக்கு நேரமாச்சு ஐஷு. நான் போயிட்டு நோன்பு திறந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட எல்லாம் பொறுமையா சொல்றேன்.
ஐயோ சரிங்க, பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லையே, அதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
அது இல்ல ஐஷு, எதுவும் இல்ல. இரு ஒரு நிமிஷம், நான் போய் நோன்பு திறந்துட்டு வந்துடுறேன். வந்துட்டு உங்ககிட்ட நான் பொறுமையா சொல்றேன், இரு.
என்ன இவர் என்னமோ மின்னு முழுங்கி பேசுறாரு? இவர் பேசுறத கேட்கும்போதே அங்க ஏதோ பிரச்சனை ஆயிருக்குன்னு தான் தோணுது. வந்து என்னன்னு சொல்லட்டும்.
அப்பா, இங்க பாத்தீங்களா, பாட்டி எனக்கும் அம்மாக்கும் பூ வச்சுட்டாங்க. நல்லா இருக்கா?
அட போமோ, நான் உன் அம்மாக்கு பூ வச்சு கரெக்ட் பண்ணலான்னு வந்தா அதுக்குள்ள உன் பாட்டியை யாரா உன் அம்மாக்கு பூ வச்சு விட சொன்னது? இப்ப எப்படி இவகிட்ட ஸ்டார்ட் பண்றதுன்னு வேற தெரியலையே.
எங்க என்னாச்சுன்னு சொல்லுங்க. நானும் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா கிட்ட போய் பேசுறேன்னு போனீங்க, என்னாச்சுன்னு எதுவுமே சொல்லாம உட்காந்துருக்கீங்க. அப்பா என்னங்க சொன்னாரு?
அது வந்து ஐஷு.
சரி, அப்பா சொன்னது இருக்கட்டும். அவர் என்ன சொல்லியிருந்தாலும் நீங்க கோவப்படாம பொறுமையா தானே இருந்தீங்க. எதுவும் பிரச்சனை பண்ணிடலையே?
ஐயோ, நான் எதுவும் பிரச்சனை பண்ணல ஐஷு. வாப்பா தான் வந்து பெரிய பிரச்சனையா பண்ணிட்டாரு. அது எப்படி இப்போ உன்கிட்ட சொல்றதுன்னு தான் தெரியல. ஐஷு, அது நான் பேசினேன், என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். எதுக்கு வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு, வா நம்ம ரூமுக்கு போலாம், அங்க போய் சொல்றேன்.
எங்க அப்பா கிட்ட ஏதாவது கோவமா பேசிட்டீங்களா?
ஐயோ நான் சொல்றேன் ஐஷு, முதல்ல ரூமுக்கு போலாம் வா.
இல்ல, எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க. நீங்க மழுப்புறத பார்த்தா ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு. என்ன சொன்னீங்க? கோவப்பட்டு அப்பாவை ஏதாவது பேசிட்டீங்களா? நான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் சொல்லி தானங்க அனுப்புனேன், அவர் என்ன சொன்னாலும் கோவப்படாம பொறுமையா இருங்கன்னு.
ஐஷு, நான் என் கண்ட்ரோலையும் தாண்டி பொறுமையா தான் இருந்தேன். ஆனா உன் அப்பா தான் ரொம்ப ஓவரா பேசிட்டாரு.
அதுக்கு அவர் பேசினாருன்றதுக்காக நீங்களும் கோவப்பட்டு அவர் ஏதாவது சொல்லிட்டீங்களா? அப்படி மட்டும் ஏதாவது சொல்லியிருந்தீங்க எங்க நான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன்லங்க, ஒண்ணு பேசவே போகாதீங்க, இல்ல பேச போறதா இருந்தா அவர் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு பொறுமையா இருக்கணும்னு. என் அப்பா என்ன வேணும்னாலும் சொல்லிருக்கலாங்க, ஆனா அவரோட சைடுல இருந்து அவர் பேசுறதுல எந்த தப்பும் இல்ல. அவர் என் மேல இருக்கிற பாசத்துல தான் பேசுறாரு.
ஐஷு, என்ன தப்பு இல்லைங்கிற? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் தான் உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டேன், என் கூட வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லா கஷ்டமும் வந்துச்சு, இப்ப கூட உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு அவர் கூட கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்றாரு. எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன், ஆனா உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிருவேன்னு சொன்னா அதை கேட்டுட்டு நான் பொறுமையா இருக்க முடியுமா? இல்ல அதையும் உன் மேல இருக்கிற பாசத்துலதான் சொல்றாருன்னு சொல்ல வரியா?
ஆமாங்க, அதுவும் என் மேல இருக்கிற பாசம்தான்.
ஐஷு, என்ன பேசுற?
ஆமாங்க, இப்ப சாரா இருக்கா, அவ ஒருவேளை வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டு போய் அவ வாழ்க்கையில இவ்ளோ பிரச்சனை வந்திருந்தா நீங்களும் உங்க அப்பாவும் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? அந்த இடத்துல உங்க அப்பாவா இருந்திருந்தாலும் இதே தானங்க சொல்லியிருப்பாரு. உங்க அப்பாவை விடுங்க, நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? போய் அந்த பையனை அடிச்சு உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்திருக்க மாட்டீங்க? அப்ப ஏன் அப்பா அப்படி நினைக்கிறதுலயே எந்த தப்பும் இல்லல்ல.
ஐஷு, அப்ப நீ இப்ப என்ன சொல்ற? உன் அப்பா கூப்பிட்டா நீ என்னை விட்டு போயிருவேன்னு சொல்ல வரியா?
ஐயோ, நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு சொல்லல, ஆனா அவர் கோவப்படுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் சொல்றேன். இனி அன்னைக்கு மாதிரி கோவத்துல அவர் உங்க சட்டையை பிடிச்சிருந்தா கூட நீங்க பொறுமையா தான் இருந்திருக்கணும்.
அப்ப கூட நான் பொறுமையா தான் ஐஷு இருந்தேன். உனக்காக உனக்காக நான் பொறுமையா இருந்தேன். ஆனா பையன் மேல கை வச்சா என் வாப்பா பொறுமையா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லல்ல.
என்ன சொல்றீங்க? மாமாவா? மாமா அங்க வந்தாரா?
ஆமா ஐஷு.
என்னடா சொன்ன?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜியா பாப்பா, உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.